திருமணத்துக்கு அப்புறமா சின்னத்திரை நிகழ்ச்சியில் கீர்த்தி சுரேஷ் ஸோ எதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகை கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சினிமாவில் டாப் ஹீரோயின்ஸில் ஒருத்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய பதினைந்து வருட காதலர் ஆண்டனியை போன வருஷம் டிசம்பரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா பாலிவுட் பக்கம் போன கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் ஹிந்தியில் அவங்களுடைய முதல் படமான பேபி ஜான் ரீசெண்டாக வெளியாகி இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த வரவேற்பை இந்த படம் பெறல. இந்த நிலையில் கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறமா சின்னத்திரை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் ஸ்டார்ட் அப் சிங்கம் அப்படிங்கிற ஒரு ஷோவில் தான் கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்க அப்படின்னா முதலீட்டாளர்களாக களமிறங்கியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் தங்களினுடைய கண்டுபிடிப்புகள் அண்ட் வித்தியாசமான பொருட்கள் குறித்து விவரித்து அதன் மூலியமாக முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் ஐந்து முதலீட்டாளர்களில் ஒருத்தவங்களா கீர்த்தி சுரேஷ்மே பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடான வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.